இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீஸ் பாக்கியாவை பார்த்து இந்த சிசிடிவியில் கோபிநாத் எங்கேயுமே இல்லை, பிறகு ஏன் அவர் நான் தான் தப்பு பண்ணினான்னு ஒத்துக்கொண்டவர் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட செழியன் அவர் தன்ற பொண்ணுக்கு எதுவுமே நடக்கக்கூடாது என்று தான் எல்லா பழியையும் தானே வந்து ஒப்புக்கொண்டார் என சொல்கிறார். இதனை அடுத்து பாக்கியா போலீஸ்கிட்ட நீதிச கொலை பண்ணினது சுதாகர் தான்னு சொல்கிறார். அதை கேட்ட போலீஸ் சுதாகரை வேணும்னு சொன்னா விசாரிக்கலாம், ஆனா அவர் தான் தப்பு பண்ணார் என்று சொல்ல இயலாதுன்னு சொல்கிறார். அந்த நேரம் பார்த்து எழில் சுதாகர் தான் அந்த தப்பை செய்தவர் என்றதுக்கு இவர் தான் ஆதாரம் என ஒரு ஆளை வந்து கூட்டி கொண்டு வாரார். பிறகு அங்க வந்த ஆள் சுதாகர் தான் இதையெல்லாம் பண்ணினதுன்னு சொல்லி நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறார். அதை கேட்ட எழில் சுதாகர் தான் எல்லா தப்பையும் பண்ணிட்டு என் தங்கச்சி மேல பழிய போட்டு வச்சிருக்கிறாருன்னு சொல்கிறார். இதனை அடுத்து சுதாகரோட மனைவி டிவியில என்ற பையனை வந்து கொலை பண்ணது சுதாகர் தான், அவரை சும்மாவே விட மாட்டேன்னு சொல்கிறார். அதை பார்த்த ஈஸ்வரி சுதாகரை பேசி கொண்டிருக்கிறார். அதனை அடுத்து கோபியை எழிலும் செழியனும் வீட்டை கூட்டி கொண்டு வராங்க. கோபியை பார்த்த உடனே இனியா அழுது கொண்டிருக்கிறார். பிறகு பாக்கியா கோபி கிட்ட உங்களை வெளியில கொண்டு வர ஆகாஷ் ரொம்பவே கஷ்டப்பட்டான்னு சொல்கிறார். அதை கேட்ட கோபி ஆகாஷை கூப்பிட்டு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்கிறார். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.